நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம வாழ்ற இந்த kaliyugam இப்படித்தான் இருக்கும்னு கிருஷ்ண பகவானே பாண்டவர்கள் கிட்ட சொன்ன அத்தனையுமே இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. துவாபர யுகத்துல வாழ்ந்த பாண்டவர்கள் வனவாசம் போயிருந்தப்போ kaliyugam எப்படி இருக்கும் அப்படின்னு அதை பத்தின பேச்சு வந்திருக்கு. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ண பகவானும் அந்த வனத்துக்குள்ள வர்றாரு. அந்த சமயம் இதே சந்தேகத்தை கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேக்குறாங்க. பகவான் கிருஷ்ணரே, கலியுகத்துல வாழ போற மனிதன் எப்படி வாழ்வான்? அந்த யுகத்துல உள்ள மக்கள் எந்தெந்த எண்ணம் கொண்டு வாழ்வாங்க? ஆன்மீகம், உண்மை எல்லாம் எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கும்னு கேட்க, அதற்கு கிருஷ்ண பரமாத்மா சற்று சிரித்து விட்டு, kaliyugam பற்றி நான் சொல்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி பாண்டவர்களாகிய நீங்க அஞ்சு பேரும் இந்த காட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் போயிட்டு வாங்க. அங்க நீங்க என்ன பாக்குறீங்களோ அதை அப்படியே என்கிட்ட வந்து சொல்லணும்னு அனுப்பி வைக்கிறாரு. வந்து அவங்க அஞ்சு பேரும் என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். பாண்டவர்களில் மூத்தவனாகிய தர்மன், கிருஷ்ணரே, இந்த காட்டில் என் வாழ்விலே முதன்முறையா ரெண்டு தும்பிக்கை கொண்ட யானைய பார்த்தேன். ஆனா அது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. அதற்கு வாசுதேவ கிருஷ்ணர், ஆம், கலியுகத்தில் மக்களின் நிலையும் இப்படித்தான் இருக்கும். அவர்களின் புத்தியும் உழைப்பும் அவர்களுக்கே தெரியாமல் பறிக்கப்படும். இருபுறமும் அவர்களது புத்தியும் உழைப்பும் களவாடப்படும். அதாவது அரசியல்வாதிகளால் மிகுந்த நம்பிக்கையோடு வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அந்த வாக்குறுதிய மக்கள் நம்புவாங்க. ஆனா அச்சமயம் எந்த ஒரு வாக்குறுதியுமே நிறைவேற்றப்படாமல் மக்கள் ஏமாற்றம் தான் பெறுவாங்க. அவர்களோட புத்தியும் களவாடப்படுதுன்னு அவர்களுக்கே தெரியாது. அதுபோல அவர்கள் உழைப்பும் வரி என்ற பெயரில் பெறப்பட்டு அரசியல்வாதி கூட்டமே மக்களை இருபுறமும் ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. இதுதான் அந்த ரெண்டு தும்பிக்கை கொண்ட யானையை கண்டதற்கு அர்த்தம்னு சொல்லி முடிக்கவும் அடுத்து நகுலன் தான் பார்த்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு மாபெரும் ராட்சச பாறை ஒண்ணு மலையின் உச்சியில இருந்து உருண்டு வந்தது. அப்படி வரும்போது மிகப்பெரிய மரங்களை எல்லாம் கிள்ளுக்கீரை போல நசுக்கி பாறை உருண்டு வந்த இடமே மட்டமான இடம் போல வேகமா வந்தது. ஆனா அவ்வளவு பெரிய பாறை ஒரு சிறிய செடியில் மோதி நின்று விட்டது. இது எப்படி சாத்தியம்? அவ்வளவு பெரிய மரத்தை சரிச்சு முறிச்சு வந்த பாறை இந்த சிறிய செடியில் மோதி எப்படி நின்றது? இதற்கு என்ன அர்த்தம்னு கேக்குறாரு. அதற்கு பகவான் கிருஷ்ணர், இந்த கலியுகத்தில் மனிதர்களின் பக்தி குறைந்திருக்கும். நல்ல சான்றோர்களின் சொல்ல கேட்க மாட்டாங்க. நாளுக்கு நாள் ஒழுக்கம், நல்ல சிந்தனை, நல்ல செயல்னு நல்லதுன்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு கெட்டவங்களா மாறி நல்லது கெட்டது தெரியாம கண்மூடித்தனமா ஓடி வாழ்க்கைய வாழ்வாங்க. அதுதான் அந்த பெரிய பாறை ஓடியது போல. ஆனா அந்த பாறையை தடுத்து நிறுத்தின சிறிய செடிதான் எஞ்சி இருக்கும் பக்தி. எத்தனையோ கர்மவினை தன்னை சுற்றி நடந்தாலும் பக்தி எண்ணத்தால இறைவனே கதின்னு உண்மையான பக்தியோட ஒருத்தன் வாழ்றான் அப்படின்னா அவன் காப்பாற்றப்பட்டு கடவுளிடம் ஐக்கியமாவான்னு சொன்னாரு கிருஷ்ணரு. அடுத்து பீமன் கிருஷ்ணர் கிட்ட தான் பார்த்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கிருஷ்ணரே, ஒரு பசுமாடு கன்றுக்குட்டியை ஈன்றெடுத்தது. அதனை தன் நாக்கால் நக்கி அதன் மேல் இருந்த அழுக்கை எல்லாம் எடுத்துட்டது. ஆனாலும் தொடர்ந்து அந்த பசுமாடு கன்றுக்குட்டியை விடாமல் தன்னுடைய நாக்கால் தடவிக்கொண்டே இருந்தது. இதனால அந்த கன்றுக்குட்டி வலி தாங்க முடியாம கத்தியது. அதன் தோல் கூட காயம் ஆகுற அளவுக்கு நாவால் தடவி கொடுத்தது அந்த பசு. அது எப்படி ஒரு தாயே தன்னுடைய சேய்க்கு வினை ஏற்படுத்த முடியும்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்க, அதற்கு கிருஷ்ணர், கலியுகத்தில் பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை தன் கைக்குள்ளேயே வைத்துக்கொள்ள நினைப்பாங்களே தவிர்த்து தன் பிள்ளை தவறு செய்தாலும் பரவாயில்லைன்னு தன் கூட இருந்தா போதும்னு நினைப்பாங்க. பிள்ளைகள் செய்யற தவறுக்கு காரணமே பெற்றோர்களாதான் இருப்பாங்க. தன் பிள்ளை செய்யும் காரியத்துக்கு தான் தான் பொறுப்புன்னு கூட பெத்தவங்க உணர மாட்டாங்க. துறவு நிலைக்கு பிள்ளைகளே வந்தாலும் தன் பிள்ளை ஏன் துறவு நிலைக்கு போகணும், அவனோட வாழ்க்கை என்ன ஆகும்னு தான் கவலைப்படுவாங்களே தவிர்த்து ஒரு மனிதனின் முக்தி நிலைங்கிறது இறை வழியில துறவு நிலைதான். ஆனா அதை செய்ய பெத்தவங்களே தடையாய் இருப்பாங்க. இதனால கர்மவினை அதிகமாக அந்த மனிதன் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து கஷ்டப்படுவான்னு சொன்னாரு பீமன் கிட்ட. இதற்கடுத்து அர்ஜுனன், கிருஷ்ணரே, நான் ஒரு பறவையை பார்த்தேன். அந்த பறவையோட ரெக்கையில வேதங்கள் எழுதப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த பறவை இறந்து போன மனிதனோட உடலை கொத்தி தின்னுட்டு இருந்துச்சு. இது வினோதம் அல்லவா என்று அர்ஜுனன் கேட்க, அதற்கு பகவான் கிருஷ்ணர், ஞானிகள் துறவிகள்னு மக்களால் அழைக்கப்படுறவங்க நிறைய பேர் இந்த கலியுகத்துல இருப்பாங்க. பக்தியின் பெயர்ல இறைவனின் பெயரை சொல்லி ஆசிரமம் நடத்துறேங்கிற பேர்லையும் உங்களுக்கு முக்தி மோட்சம் தர்றேங்கிற பேர்லையும் மக்களை ஏமாற்றி மதிமயங்க வைத்து பணங்களை சேமித்து துறவிகள் என்ற பெயரில தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கிட்டு ஆடம்பர வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சொத்து சேர்க்கறதுல ஆர்வம் காட்டுற இந்த சாமியார்களால யாருக்கும் எந்த பலனுமே கிடையாது. ஆனா மிக சொற்பமான குறைந்த எண்ணிக்கையில உண்மையான சாமியார்கள் வாழ்வாங்கன்னு பதில் கொடுத்தாரு கிருஷ்ணரு. நால்வரை தொடர்ந்து சகாதேவன். சகாதேவன் தான் பார்த்ததை எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட. வாசுதேவ கிருஷ்ணரே, நான் இந்த காட்டுல நிறைய கிணறுகளை பார்த்தேன். எல்லா கிணறுகள்லயுமே நல்ல சுவையான தண்ணீர் நிறைஞ்சு இருந்தது. ஆனா ஒரே ஒரு கிணறு மட்டும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாம வற்றி கிடந்தது. அது எப்படி? நீர் நிறைந்த கிணறுகள் உள்ள ஊற்று ஏன் அந்த ஒரு கிணற்றுக்கு மட்டும் போகல? இது எப்படின்னு சகாதேவன் கேக்குறாரு. அதற்கு பகவான் கிருஷ்ணர், கலியுகத்துல பணக்காரர் நிறைய பேர் தன்னுடைய ஆடம்பரத்திற்கு, பொழுதுபோக்கிற்கு, தன்னுடைய சந்தோஷத்திற்குன்னு எல்லாத்தையும் செலவு செய்வாங்க. ஆனா அதே தேசத்துல வாழ்ற ஒருவேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாத ஏழைகளுக்கு உதவ மாட்டாங்க.
கௌரவம் என்ற பெயரில தேவையே இல்லை என்றாலும் மற்றவர்கள் முன் தன்னை உயர்த்தி காட்டுறதுக்காக செல்வத்தை செலவு செஞ்சு கொண்டே இருப்பாங்க. ஆனா அந்த பணம் எவ்வழியில வந்தாலும் சரின்னு நினைச்சு வாழ்வாங்க. அவங்களோட ஆடம்பரத்துக்காகவே கொட்டி கொட்டி செலவு பண்ணுவாங்க. அவனோட கல்யாணம் இப்படி நடக்குதுன்னா அதை விட பெட்டரா நம்ம கல்யாணம் நடத்தணும்னு கல்யாணத்துக்கு மட்டுமே அவ்வளவு ஆடம்பர செலவு பண்றவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கல்யாணம் பண்ணவங்களோட வாழ்க்கையை பத்தி கூட சிந்திக்க மாட்டாங்க. கௌரவம் அப்படி.